¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
So first OL qualification பார்த்தோம், ரெண்டாவது ஏஎல் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம். ஏஎல் குவாலிஃபிகேஷன் மூணு பாடம் பாஸ் ஆயிருக்கணும். ஜென்ரல் நாலேஜோ அது எதுவும் ஒன்றும் கேட்கல, ஜெட் ஸ்கோர் பேஸை தான் எடுக்க போறாங்க. என்னென்ன பாடத்துக்கு அப்ளிகேஷன் இப்ப பாத்தீங்கன்னா பொறியியல் தொழில்நுட்பம், உயிர் முறைமைகள் தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பம், டெக்னாலஜி ஸ்ட்ரீமுக்கு தான் இது கிட்டத்தட்ட கால் பண்ணிருக்கு. ஆனா டெக்னாலஜி ஸ்ட்ரீமாக்கள் மட்டும்தான் அப்ளை பண்ணலாம்னு கூட கிடையாது. எல்லா ஸ்ட்ரீமாக்களுக்கும் வாய்ப்புகள் இருக்கு, அதை பின்னுக்கு பார்த்து போவோம். முதலாவது பொறியியல் தொழில்நுட்பத்தை பார்ப்போம். என்ன பேசிக் குவாலிஃபிகேஷன் வேணுமெண்டா 2023 ஏழு எடுத்திருக்கணும். அவரு டெக்னாலஜி ஸ்ட்ரீம்ல பொறியியல் தொழில்நுட்பம் ஒரு பாடமாகவும் அதோட சேர்த்து மத்த அந்த டெக்னாலஜி ஸ்ட்ரீம்ல வரக்கூடிய ஏதாவது ரெண்டு பாடம் எடுத்திருக்கணும். இவங்க ஃபர்ஸ்ட் கேட்டகரி ஆக்கள், ஒரு கேட்டகரி ஆக்கள். அப்படி இல்லாட்டி நீங்க ஏஎல் மெட்ஸ் எடுத்திருந்தீங்கன்னா மெட்ஸ்ல வந்து இணைந்த கணிதம், பௌதியவியல், ரசாயனவியல் மூணு பாடமும் நீங்க எடுத்திருந்தீங்கன்னு சொன்னா உங்களால என்ன செய்ய முடியும், இதுக்கு அப்ளிகேஷன் போட முடியும். நிறைய பேர் நினைச்சிருக்காங்க டெக்னாலஜி ஸ்ட்ரீம் ஆக்கள் தான் போடலாம், மெட்ஸ் எடுத்தவங்க கூட போடலாம். 2023ஆம் ஆண்டிற்கான காப்ப உயர்பதில் பௌதியவியல் பாடத்துறை கீழ் இணைந்த கணிதம், பௌதியவியல், ரசாயனவியல் ஆகிய மூன்று பாடங்களை ஒரே தடவையில் சித்தேர்ந்தன அவங்களும் அப்ளை பண்ண முடியும். அடுத்த மூணாவது கேட்டகரி வந்து நீங்க எனி ஸ்ட்ரீம்ல எந்த பாடமா இருக்கலாம், ஆனா எனி ஸ்ட்ரீம் எடுத்திருக்கலாம், அதுக்குள்ள கட்டாயம் இணைந்த கணிதம் அல்லது உயர் கணிதம் அல்ல மற்றும் பௌதியவியல் ஆகிய இரு பாடங்கள் எடுத்திருக்கணும். அதாவது பௌதியவியல் இல்லாட்டி உயர் கணிதம். சில ஆர்ட்ஸ்ல வந்து ஹையர் மெட்ஸ் எடுக்கிற பிள்ளைகள் இருக்கும், இல்லாட்டி ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம்ல வந்து என்ன செஞ்சுவாங்கன்னா இணைந்த கணிதம் பௌதியவியல் எடுக்கிற பிள்ளைகள் இருக்கும். அப்படியான கேட்டகரியாக்கள். இல்லாட்டி வந்து நீங்க மெட் ஸ்ட்ரீம்ல கூட இணைந்த கணிதம் பௌதியவியல் எடுத்து கெமிஸ்ட்ரி விட்டு போட்டு ஐசிடி எடுக்கிற பிள்ளைகள் கூட இருக்கும். ஸோ இப்படி மூணு கேட்டகரி ஆக்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். இதுக்குள்ள எப்படி பிரிக்க போறாங்கன்னா டெக்னாலஜி ஸ்ட்ரீம் ஆக்களுக்கு 60%, மெட் ஸ்ட்ரீம் ஆக்களுக்கு 30%, மற்ற கேட்டகரி ஆக்களுக்கு 10%. ஸோ 100% டெக்னாலஜி ஆக்களுக்கு போகாது. பயப்படாம சிலவங்க அந்த ஐடி ஓஎல் ஏஎல் ஐடி எடுத்தோம், ஐடி மெட்ஸ் எடுத்தவங்க கூட இதுக்கு அப்ளை பண்ணலாம். அவங்களுக்கு அந்த 10% கூட வரலாம். ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் பொறியியல் தொழில்நுட்பத்துக்கான கேட்டகரி. ரெண்டாவது இதே தான் உயிர் முறைமையல் தொழில்நுட்பம்னா பயோசயின்ஸ் டெக்னாலஜிக்கு வந்து சாரி பயோசயின்ஸ் டெக்னாலஜி உயிர் முறைமைகள் தொழில்நுட்பம் இங்கிலீஷ் டெக்னாலஜி வருது இல்ல. ஸோ உயிர் முறைமைகள் தொழில்நுட்பம் பயோசயின்ஸ் டெக்னாலஜின்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு டெக்னாலஜி ஸ்ட்ரீம்ல வந்து உயிர் முறைமைகள் தொழில்நுட்பம் எடுத்திருக்கணும். அதுக்கு இன்ஜினியர் டெக்னாலஜி எடுத்த மாதிரி இதுக்கு உயிர் முறைமை டெக்னாலஜி எடுத்திருக்கணும். அதோடு சேர்த்து மற்ற ஏதாவது அதுக்குள்ள வரக்கூடிய பாடங்கள் அதை எடுத்திருக்கணும். 2023 ஆண்டுக்கான உயர்தர பரீட்சையில் உயிர்முறை தொழில்நுட்பவியல், தொழில்நுட்பவியலுக்கான விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப பாடத்துறையில் மூன்றாவது அனுமதிக்க பாடங்கள் எடுத்திருக்கணும். அதாவது என்ன சொல்றாங்கன்னு சொன்னா அந்த டெக்னாலஜி ஸ்ட்ரீமுக்கான மெயின் பாடம் வந்து என்னன்னு சொன்னா தொழில்நுட்ப, அதாவது விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப, விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப பாடத்துக்குரிய மூன்றாம் தொழில்நுட்பத்துக்கான விஞ்ஞானம் இதுல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அதை மேல முன்னுக்கு நான் விட்டுட்டு உண்டு, டெக்னாலஜி ஸ்ட்ரீம்னு சொல்றதுக்கான ஒரு பாடம் இருக்குமே, தொழில்நுட்பவியலுக்கான விஞ்ஞானம்னு சொல்லி சயின்ஸ் ஃபார் டெக்னாலஜி, அது கட்டாயம் எடுத்திருக்கணும். நீங்க பொறியியல் தொழில்நுட்பம் எடுத்தாலும் சரி, உயிர்முறையில் எடுத்தாலும் சரி, நீங்க ஈடிக்கு அந்த பொறியியல் தொழில்நுட்பத்துக்கு கீழே அப்ளை பண்ண போறீங்கடா பொறியியல் தொழில்நுட்பம் பாடம் எடுத்திருக்கணும். உயிர்முறைமைகளுக்கு கீழே நீங்க அப்ளை பண்ண போறீங்கடா உயிர்முறைமைகள் எடுத்திருக்கணும். யூனிவர்சிட்டி போற அந்த மெத்தட் தான். ஸோ அதே கேட்டகரி. இல்லாட்டி நீங்க பயோ எடுத்திருக்கணும், மெட்ஸ் மாதிரி பயோ. பயோல வந்து என்ன ஒரு ஸ்பெஷல்னு சொன்னா உயிரியல், பௌதியவியல் அல்லது விவசாய விஞ்ஞானம், அக்ரிகல்ச்சர், ரசாயனவியல். பயோ எடுத்திருக்கணும் கட்டாயம், ரசாயனவியல் கட்டாயம் எடுத்திருக்கணும், கெமிஸ்ட்ரி எடுத்திருக்கணும், பிசிக்ஸ் எடுத்திருக்கலாம், இல்லாட்டி அக்ரிகல்ச்சர் எடுத்திருக்கலாம். அது அவங்களும் யாருன்னு சொன்னா பயோ ஸ்ட்ரீமிங்ல போவீங்க. அப்படி இல்லாட்டி மூணாவது கேட்டகரி எனி ஸ்ட்ரீம், நீங்க எதுல ஸ்ட்ரீமா இருக்கலாம், நீங்க பயோ எடுத்திருக்கணும், இல்லாட்டி வந்து பௌதியவியல் எடுத்திருக்கணும், விவசாய விஞ்ஞானம் எடுத்திருக்கணும், ரசாயனவியல். இந்த நாலு பாடத்துல ஏதாவது நீங்க மூணு பாடம் எடுத்திருக்கணும். எடுத்திருந்தீங்கன்னு சொன்னா நீங்க மூணாவது கேட்டகரியில வருவீங்க. ஸோ இதுலயும் அதே தான், முதலாவது கேட்டகரி 60, ரெண்டாவது சயின்ஸ் ஆர் டெக்னாலஜி கேட்டகரி 60, மற்ற பயோ சயின்ஸுக்கு வந்து 30, மற்ற ஜென்ரலுக்கு வந்து 10, இந்த கேட்டகரியில எடுப்பாங்க. இது ஏஎல் குவாலிஃபிகேஷன். இதோட சேர்த்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓஎல் குவாலிஃபிகேஷன் வேணும். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் பாடம் பொறியியல் தொழில்நுட்பம், அடுத்து உயிர் முறைமையல் தொழில்நுட்பம். இப்படித்தான் இந்த ரெண்டு பாடத்துக்கும் எடுக்க போறாங்க. மூணாவது கேட்டகரி தான் எல்லா ஸ்ட்ரீமாக்களும் எடுக்கக்கூடிய ஒரு பாடம் வந்து தகவல் தொடர்பான தொழில்நுட்பம், ஐசிடி சப்ஜெக்ட். ஸோ ஐசிடியை பார்த்தோம்னு சொன்னா எனி ஸ்ட்ரீம் இருக்கலாம், அதுல கட்டாயம் என்ன செய்யணும், ஒரு பாடமா நீங்க ஐசிடி, ஏஎல் ஐசிடி எடுத்து இருக்கணும், அது கட்டாயம். ஏஎல் ஐசிடி எடுத்திருந்தீங்கன்னா நீங்க அப்ளை பண்ணலாம். ஸோ ஆனா அதுல ஸ்பெஷலா நம்ம என்ன கொஞ்சம் பார்க்கணும் என்னன்னு சொன்னா, காப்பதுன உயர்தர பரீட்சையில் தகவல் மற்றும் தொடர்பான தொழில்நுட்ப பாடத்தில் பெற்றுள்ள தேர்ச்சி மற்றும் அப்பாடத்தில் பெற்றுக்கொண்ட புள்ளிகள் முன்னுரிமை அடிப்படையில் நேர்முக பரீட்சைக்கு அழைக்கப்படும். நிறைய பேர் கேட்டகரி இருக்கிறதால இவங்க வந்து எப்படி எடுப்பாங்கன்னு சொன்னா, நீங்க எனி ஸ்ட்ரீம் தானே, யார் எல்லாரும் அப்ளை பண்ண நிக்கலாம் தானே. ஸோ அந்த ஐசிடியில வந்து என்ன ரிசல்ட்ஸ் எடுத்திருப்பீங்க, ஏபிசி எடுத்திருப்பீங்க, ஜெட் ஸ்கோர் பார்த்தா நின்று எடுக்க போறாங்க. அதுலயும் ஸ்பெஷலா என்ன பார்ப்பாங்கன்னா, ஏஎல் ஐடியில ஒரு ஆள் ஏ எடுத்திருக்காரா, பி எடுத்திருக்காரா, சி எடுத்திருக்கான்னு பார்த்தா அந்த ஆர்டர்ல எடுக்க போறாங்க. ஸோ ஏல ஐடி நீங்க ஏ எடுத்திருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து சான்சஸ் கூட. ஃபர்ஸ்ட் என்ன செய்வாங்க, நேர்முக பரீட்சையை கூப்பிடக்குள்ள ஏ புள்ளி எடுத்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவங்கள தான் கூட போறாங்க. ஏ இல்லாட்டி பி பார்ப்பாங்க, பி இல்லாட்டி சி பார்ப்பாங்க. முன்னுக்கு சொன்னதுக்கு ரெண்டு கட்டாயம் ஏ இருக்கணும் பி இருக்கணும்னு சொல்லல, நாங்க அந்த ஆர்டருக்கு எடுப்போம்னு சொல்லல. ஜென்ரலா நாங்க என்ன அந்த 60% எடுப்போம் அந்த அவங்க தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா ஐடியை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னா, நேர்முக தேர்வைக்கு எடுக்கக்குள்ள நேர்முக பரீட்சைக்கு அழைக்கப்படும் விண்ணப்பதாரர்களில் இருந்து காப்பதன உயர்தர பரீட்சையில் தகவல் மற்றும் தொடர்பான தொழில்நுட்ப பாடத்திற்கு ஏ சித்தி பெற்றுள்ள விண்ணப்பதாரர்கள் பாடத்தில் பெற்ற புள்ளிக்கு முன்னுரிமை வழங்கி தெரிவு செய்யப்படும். ஸோ உங்களை செட் ஸ்கோர் பேஸ்ல அந்த இதுல எடுத்து உங்களுக்கு ஏபிசி அந்த ரிசல்ட்ஸை வச்சுதான் உங்களுக்கு காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கு எடுக்க போறாங்க. ஸோ ஏ எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கான காலேஜ் இந்த கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கூட இருக்கு. பி ஆக்கள் சி ஆக்கள் இருக்கலாம். ஏனெண்டா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பின்னுக்கு அடுத்து அதுல வருது அஞ்சாவது 5.0 பாயிண்ட்ல வருது. 50% மாவட்டம், 50% நேஷனல். ஸோ 50% மாவட்டத்துல அந்த ஒரு மாணவனை கட்டாயம் எடுத்து தான் ஆகணும். ஸோ அந்த கேட்டகரி வரக்குள்ள அந்த மாவட்டத்துல ஒரு படி சி, என் பக்கத்து மாவட்டங்கள ஏ தான் ஹையஸ்ட் இருக்குன்னா சி இருக்கிறவன என்ன செய்வாங்க, எடுப்பாங்க. அந்த பக்கத்து மாவட்டத்துல ஏ இருக்கிறவன் தான் எடுக்கணும். அந்த 50%க்கு மிச்ச 50%க்குள்ள தான் நேஷனல் வைஸ் என்ன செய்வாங்க, ஹை ஸ்டொப்ல வரக்கூடியவங்க எடுப்பாங்க. சரி, அடுத்ததை பார்த்து போவோம். பயிலுநர்களை தெரிவு செய்வதற்கான நடைமுறை 5.0ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா எத்தனை பேர் தேவை 2028 பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்கள் வந்து என்ன செய்ய போறாங்கன்னா ஓய்வு பெற போறாங்க. அந்த ஓய்வை பேஸ் பண்ணி தான் இவங்க நினைஞ்சிருக்காங்கன்னா எடுத்திருக்காங்களா அனலைஸ் பண்ணி தேவை அடிப்படையில் 210 பேருக்கிட்ட தேவைன்னு சொல்லி எடுத்திருக்காங்க. ஸோ 210 பேரை காலேஜுக்கு எடுக்க போறோம் அதான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து என்னொன்னு சொல்லியிருக்காங்க, காலேஜில் வந்து எத்தனை பேரை வச்சிருக்கலாம். இப்ப ஒரே ஒரு காலேஜ் தானே. ஸோ அந்த காலேஜுக்கு அந்த வசதிகளை பொறுத்தும் தெரிவு செஞ்சிருக்காங்க. ஆட்சேபு செய்யப்படும் எண்ணிக்கையின் மீது தாக்கம் செலுத்தினது பிரதான காரணியாக கல்விய கல்லூரியில் வசதியை வழங்கக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கையாகும், அதையும் பேஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து எப்படி தெரிவு செய்ய போறாங்கன்னா 50% மாவட்ட அடிப்படையில், 50% தேசிய மட்டம். ஸோ இதுக்குள்ள மாகாணமும் சில உங்களை மாகாண பேஸ்லயும் எடுப்பாங்க, அதையும் பார்ப்போம். போன வருஷம் எடுத்திருந்தாங்க. ஸோ 105 பேர் மாவட்டத்துல கட்டா எடுப்பாங்க, 105 பேர் நேஷனல் எடுப்பாங்க. 105 பேர் நேஷனல்ல வாரது எந்த மாவட்டம் வேணாலும் இருக்கலாம், எந்த மாகாணத்துக்குள்ள வேணாலும் இருக்கலாம். டொப்ல நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்தவங்க இந்த 105 பேருக்குள்ள போய்த்துருவாங்க. மிச்ச 105 பேர் என்ன செய்வாங்கன்னா கட்டாயம் அந்த மாவட்டத்துல எடுத்துதான் ஆகணும். மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் அடிப்படையில கட்டாயம் எடுப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன செய்வாங்க, ஆட்சேபம் செய்யப்படும் மாவட்டங்கள் அடிப்படையாக விட்டு நாங்கள் ஒதுக்கும் போது தேசிய அடிப்படைக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். ரைட். அடுத்தது வந்து அப்படியே நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு வராங்க. முக்கியமானதை பார்ப்போம். மாவட்ட அடிப்படையில் வெற்றிடங்கள் நிரப்பிய பின்னர் தேசிய மட்ட வெற்றிடங்கள் தெரிவு செய்யப்படும். ஜெட்ஸ்கு புள்ளி கொண்டு வரிசை வர்த்தவன். ரைட். முதலாவது மாவட்டத்தை தான் ஃபர்ஸ்ட் ஃபில் பண்ணுவாங்க. ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் நேஷனல்ல பார்ப்பாங்களாம். அடுத்தது வந்து ஜெட் ஸ்கோர் அடிப்படையில தான் உங்களை இன்டர்வியூ கூப்பிட போறாங்க. அந்த ஆர்டர்ல தான், சாரி, நேஷனல்ல செலக்ட் பண்றவங்க என்ன செய்வாங்கன்னா ஜெட் ஸ்கோர் அடிப்படையில ஆர்டர் பண்ணி போட்டு தான் அவங்க உள்ளுக்கு எடுக்க போறாங்க. அதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து உரிய மாகாணத்தில் சேமான ஜெட் ஸ்கோர் ஒரு இப்ப மாகாண ரீதியா எடுக்கக்குள்ள நேஷனல் ரீதியா எடுக்கக்குள்ள ஒரே மாவட்டத்துல இருக்கிற, சாரி, வேற வேற மாவட்டத்துல இருக்கிற ரெண்டு பிள்ளைகளுக்கு ஒரே ஜெட் ஸ்கோர் வந்துட்டுன்னு சொன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா அடுத்தது ஓஎல்ல பார்ப்பாங்க. ஓஎல்ல இருக்கிற ரிசல்ட்ஸுக்கு மார்க்ஸ் போட்டு புள்ளி போட்டு என்ன செய்வாங்களா எடுப்பாங்க. அந்த மாவட்டத்துல ஏற்கனவே சொன்ன அந்த ஏபிசி ரிசல்ட்ஸ் இருந்து ஒரு மாணவன் இல்லாம விட்டான மாவட்ட ரீதியா எடுக்க வேண்டிய தகமை இல்லாத ஆள் இருந்துச்சுன்னு சொன்னா நேஷனல் ரீதியா பார்ப்பாங்க. ஸோ பக்கத்து மாவட்டத்தை பார்ப்பாங்க, இல்லாட்டி மாகாணத்தை பார்ப்பாங்க, இல்லாட்டி தேசிய மட்டத்துல பார்த்து என்ன செய்வாங்க, அதை ஃபில் பண்ண பார்ப்பாங்க. ஸோ அப்படி கூட கூடி குறையும். ஏன்னா இது வந்து புதுசுங்கிறதால லாஸ்ட் இயரை பேஸ் பண்ணிலாம் ஒன்றும் போடல. இத்தனை பேர் இந்த மாவட்டத்துல இருந்து அங்க எடுப்ப முடியும். ஜென்ரலா கால் பண்ணிருக்காங்க. சில மாவட்டத்துக்கு கூடும், சில மாவட்டத்துக்கு குறையலாம், சமனா வரலாம். அது அதிகம் சமனா வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த மக்கள வீதாசார தொகை அடிப்படையில தான் வாரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில தான் பார்ப்பாங்க. மேக்சிமம் நீங்க கணக்குலேஷன் பார்த்தோம்னா ஒரு 5 பார்த்துக்கொள்ளுங்க. 105 பேரை 25 மாவட்டத்துக்கு 210 பிரிச்சு போட்டு பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து 5.2ல வந்து வதிவிடம். ஒருத்தர் மாவட்டத்தை எதை பேஸ் பண்ணி சொல்ல போறாங்கன்னு சொன்னா அவர் 7 எடுத்த 2023 7 எங்க செஞ்சிருக்கிறோ அதுதான் அவரோட மாவட்டம். 7 செஞ்ச இடமும் அதுக்கு முந்தின வருஷம். இப்ப 2022 7 எடுத்தவர் கண்டி மாவட்டத்துல 7 எடுத்திருக்காரு. அவர் அடுத்தவர் என்ன செய்யறாரு, நுவரெலியா மாவட்டத்துக்கு போய் 2023 7 எடுத்தாருன்னா அவருக்கு நுவரெலியா வராது, அவருக்கு கண்டிதான் மாவட்டம். ஏனென்றா 7 எடுத்த மாவட்டமும் அதுக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய 2 வருஷமும் அவர் 7 எங்க படிச்சாரோ அதுதான் வந்து அவருக்கு என்ன நிரந்தர வதிவிடம் மாவட்டமா இருக்கும். ஸோ பேசிக்கா பார்க்க போனீங்கன்னா 7 செஞ்ச மாவட்டம் வந்து இருக்கும். அந்த கடைசி நீங்க 7 எங்க 3 வருஷம் படிச்சீங்களோ அது இருக்கும். மாகாண திறமையா கருதும் போது முதல் தடவை தோற்றி வர அதுக்கு முந்தின. அடுத்து வந்து ப்ரொவின்சாஸ்ல உங்க மாணவர்களுக்கு வந்து அந்த நேஷனல் ரீதியாவோ இது மாவட்ட ரீதியா பார்க்க இடைப்பட்ட மாகாணத்துக்குள்ள, அதாவது மாவட்டத்துக்கு ஆள் இல்லைன்னா மாகாணத்துக்குள்ள பார்ப்பாங்க, மாவட்டத்துக்கு ஆள் இல்லை எங்களுக்குள்ள. ஸோ அவங்கள மாகாண திறமையில கருதும் போது விண்ணப்பதாரர் முதல் தடவை உயர் பரீட்சைக்கு தோற்றிய வருடம் மற்றும் அதற்கு முந்தைய அண்மித்த 2 வருடங்கள் அவர் நிரந்தரமாக வதித்திருந்த மாகாணம் விண்ணப்பிக்கும் மாகாணமாக கருதப்படும். ஸோ மாவட்டத்துக்கும் அதுதான், மாகாணத்துக்கும் அதுதான். ஆனா நேஷனல் வரக்குள்ள உங்களுக்கு வதிவிடம் மாவட்டம் கருத மாட்டாங்க. தேசிய மட்டத்துல நல்ல பெருபேர் இருக்கிறவங்களை தான் எடுக்க போறாங்க. ஸோ அந்த அந்த கேட்டகரி 50% வரவங்களுக்கு மாவட்டம் பாறுபடாது. அடுத்தது வந்து நேர்முக பரீட்சையில உங்களோட ஓட் லிஸ்ட் செக் பண்றதுக்கு நேர்முக பரீட்சையில அவங்கள ஆன்லைன்ல செக் பண்ணி கொள்வாங்களாம் ஒன்று சொல்லியிருக்காங்க. ஆனா கீழே சொல்லியிருக்காங்க உங்களை ஆன்லைன் வரும்போது அப்படி இன்டர்வியூக்கு வரும்பொழுது உங்களோட வாக்காளர் துண்டுகளை எடுத்துட்டு வாங்க சொல்லுவாங்க. அப்படி அந்த இன்டர்வியூக்கு வர டைம்ல அது சம்பந்தம் தான் பார்ப்போம். அவ்வளவு தான் அதுல பேசிக்கான இருக்கிறது. அடுத்தது 6.0 தெரிவு செய்வதற்கான ஏனைய விடயங்கள்ல இன்டர்வியூ மூலப்பிரதி நேர்முக பரீட்சை, அதாவது ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் கட்டாயம் இன்டர்வியூ டைம்ல கொடுத்தாகணும் அவங்க செக் பண்றதுக்கு. அதனால நேரத்தோட எடுத்து வச்சுக்கோங்க. போன முறை நடந்த விஷயங்கள் அதான் நிறைய பேர் டூப்ளிகேட் தான். ஏழு ரிசல்ட்ஸ் இப்போ கையில நிறைய பேர் இருக்காது, ஒரிஜினல் இருக்காது, டூப்ளிகேட் தான் இருக்கு. நீங்க அந்த 800 காசை கட்டி ஆன்லைன்ல இருந்து எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா ஒரிஜினல் கவர்மெண்ட்ல ஸ்கூலுக்கு அனுப்பி அதை நீங்க பிரிண்ட் எடுக்கிறதுக்கு இப்ப 2022க்கே வந்துருக்கீங்க நினைக்கிறேன். வந்துட்டான்னு 2023க்கு நான் அறிஞ்சது 2027 தான் வந்துருக்கீங்க. ஸோ ஒரிஜினலா கட்டாயம் செஞ்சு கொள்ளுங்க, எடுத்துக்கொள்ளுங்க. என்ற ஒரிஜினல் உங்க கையில இல்லாட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண விட மாட்டாங்க. நீங்க டூப்ளிகேட் கொடுத்துட்டு போய் வந்து எடுத்துட்டு வர இந்த கதையெல்லாம் கிடையாது. ஏன்னா மாணவனை ஒரு இது வாய்ப்பு இல்லாட்டி டக்குன்னு அடுத்த பூர்வத்துக்கு தான் சான்ஸா இருக்குமே தவிர உங்களுக்கு டைம் தரதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதனால மேக்சிமம் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளுங்க.